தைரியமும் ஒரு முழ பூவுக்கும் நாங்க தலையில வைக்கிற கிளிப்புக்கும் கூட 25 காசை எதிர்பார்க்காத நிலைமை உங்களுக்கு வேணும். நான் சொல்றேன். தனபால் சொல்றாரு, உங்க வீட்டுல ஒரு பிரச்சனைனா நாங்க உதவி செய்ய மாட்டோம். கிழிச்சிங்க. என்ன பேசுறீங்க நீங்க? இப்போ அந்த படத்தை பாருங்க, மருமகள் தான் கூட்டுறாங்க, மாமியார் பக்கத்துல நின்னு பார்த்துட்டு இருக்காங்க, சரியா செய்யறாங்கன்னு பாருங்க.
சரியா செய்யறாளான்னு பாக்குறாங்க.
அந்த இடத்துல பாருங்க, மருமகள் தான் சமைக்கிறாங்க. நான் உங்களை பார்த்து சொல்றேன், அடுத்து பேச வருகிறவர் பதில் சொல்லணும். அங்க ஒரு குட்டி பொண்ணு உட்கார்ந்து இருக்குல்ல, அந்த குட்டி பொண்ணு இல்ல, அது நாளைக்கு இதே மாதிரி கூட்டவும் பெருக்கவும் சமைக்கவும் மாத்திரம்தான் அதனுடைய வாழ்க்கையை கழிக்க போகிறது என்றால் இங்கே தகப்பனாக உட்கார்ந்திருப்பவருக்கு மகிழ்ச்சி இருக்குமா இருக்காதா? இருக்காது. ஏன்னா வேலைக்கு போகாம வீட்டுல இருந்து அடிப்படை வேலையை பார்க்க வேண்டும் இவங்க சொல்றது இவங்களுடைய மனைவி கொஞ்சமாவது பகிர்ந்து கொள்ளுவது என்கின்ற வழக்கம் சமூகத்துக்கு வரும். அது பிடிக்காம அந்த ரெண்டு பேர் உட்கார்ந்துருக்காங்க. சரி, ஏழரசு எதுக்கு உட்காந்துருக்கீங்க? எதுக்கு உட்காந்துருக்கீங்க? 50 வயசாயிட்டு அக்கடான்னு உட்கார்ற போது திரும்பவும் ரிப்பீட்டா. சரி, நான் கேட்கிறேன், பேரன் பேத்திய பக்கத்துல காட்டாம உங்க மருமகள் இன்னொரு இடத்துல அது வேலைக்கு போகாம இருக்கு, அப்ப நீங்க சந்தோஷமா இருப்பீங்களா? நீங்க என்ன கண்ணிலேயே காட்டுறது இல்ல, தனியாவே வச்சிருக்கா, என்ன சொன்னாலும் நீங்க புலம்பிட்டு இருக்கிறதுக்கு அந்த பொண்ணு வேலைக்கு.